அட்மை சுட்டி
பேசு பேசு.
ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Pushpalatha Aanmiga Slogam உங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
ரைட் ரைட்.
இங்க பாத்தீங்கன்னா நாங்க வந்து 105வது திவ்ய தேசம் இது மதுராக்கு வந்திருக்கோம். மதுராக்கு வந்து கிருஷ்ணர் கோவிலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். இது இங்க வந்து பாத்தீங்கன்னா ரங்கநாதர் வந்து சயன கோலத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாம ராமானுஜருக்கு தனி சன்னதி இருக்கு. ஆண்டாள் ரங்கமன்னாருக்கு ஆண்டாள் ரங்கமன்னார் சன்னதி, சக்கரத்தாழ்வார். இது வந்து சுற்று பிரகாரமே ரொம்ப பெருசா இருக்கு. கண்டிப்பா வந்து நம்ம எல்லாருமே ஒரு சேவிக்கக்கூடிய ஒரு ஸ்தலம் எதுன்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து கோவர்தனகிரி பெருமாள்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இருக்காரு பெருமாள். சயன கோலத்துல ரங்கநாதர் படுத்துட்டு இருக்காரு சயன கோலத்துல. ஆண்டாள் ரங்கமன்னாருக்கு இப்பதான் வந்து ஆரத்தி நடந்தது. நாங்க எல்லாம் திவ்யமா சேவிச்சுட்டு வந்தோம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராதே கிருஷ்ணா.
வராங்க.